ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோர ரூபி கோரும் வரம் தருவாயம்மா. உன் புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, உன் அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் அம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? வல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, மங்கள மகா சண்டி ஹோமம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் என்ன பலன்னா, அனைத்து விதமான மங்களங்களும் நமக்கு நிச்சயமாக சத்தியமாக கிடைக்கும். புரியுதா? அதே போல இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா என்னென்ன தடையா இருக்கோ, மங்களங்கள் வீட்டுல நடைபெறாம தடை இருக்கும். நிறைய பேருக்கு திருமண தடை இருக்கும். இந்த மாதிரி ஹோமத்துல தொடர்ந்து கலந்துக்கிட்டா அந்த தடை நீங்கும். அதே மாதிரி ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கலந்துக்கணும். அதே போல அம்பாளை பிரதிஷ்டை செய்து முதலாம் ஆண்டு விழா வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கு. என்னைக்கு? பிப்ரவரி ஐந்தாம் தேதி அம்பாளை பிரதிஷ்டை செய்து முதலாம் ஆண்டு விழா. அன்னைக்கு எல்லாரையும் அனுமதிக்கிறோம். வளர்பிறை அஷ்டமி ஹோமத்துக்கு சங்கல்பம் செய்தவர்கள் மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருந்தோம். முதலாம் ஆண்டு விழாவாக வருவதனால் அன்று அனைவரும் அனுமதிக்கப்படுவீர்கள். சரியா? பயன்படுத்திக்கோங்க. அதுல ரொம்ப குறைந்த தினமே இருக்கு. போன வாரம் தான் எனக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில தான் சொல்லியிருக்கா, கலசங்கள் கொடுக்கலாம். எப்படி அம்பாளை வைத்து முதலாம் ஆண்டு விழா வருது இல்லையா, அன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி ஹோமமா இருப்பதனால அன்னைக்கு நீங்க மூலிகை சங்கல்பமும் செய்யலாம். ஏன்னா தொடர்ந்து செஞ்சிட்டு இருப்பாங்க சில பேர். அன்னைக்கு ஒரு நாள் வேண்டாம்னா அந்த தொடர்ச்சி போயிடும், தொடர்ச்சி தடைப்பட்டு போயிடும். அதனால அன்னைக்கு அந்த மூலிகை சங்கல்பம் அனுமதி உண்டு. கலசங்கள் இங்க யாகத்தில் வைக்கப்பட்ட கலசங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். புரியுதா? லட்ச ஹோமத்தின் போது கொடுத்துருக்கோம். ஒரு மூணு வருஷம் நம்ம தொடர்ந்து கொடுத்துருக்கோம், நீங்க எல்லாம் பெற்றிருப்பீங்க. அதே போல கலசங்கள் கொடுக்கப்படுகிறது. அலுவலகத்துல தெரிஞ்சுக்கிட்டு அதை பதிவு பண்ணிட்டு போங்க. புரியுதா? அன்றே கொடுத்துரும் இந்த கலசம், அன்றே கொடுத்துரும். அதனால எல்லாரும் நம்ம அம்பாள் வந்து, நம்ம தாய் வந்து மூலஸ்தான அம்பாலா அஷ்டபுஜத்தில், எத்தனை புஜத்தில்? அஷ்டபுஜத்தில் அபயவரத்தில் வீற்றிருக்கும் தாய் அமர்ந்து முதலாம் ஆண்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். ஜெயபிரத்திங்கிற தினசரி ராகுகால பூஜை எல்லாருக்கும் சொல்லுங்க. அம்பாள் எவ்வளோ அனுகிரகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதை எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல ராகுகால பூஜை செய்யும் போது இந்த கலியுகத்தில் பேசும் தெய்வமாக அன்னை அவள் இருக்கா. என்ன பேசும் தெய்வமாக? எல்லா தெய்வமும் பேசும். நீ எப்படி கும்பிடுறியோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசுவாங்க. நம்ம ஜெயபிரத்திங்கிறாவுக்கு எல்லோரும் சேர்ந்து ஒரே நைவேத்தியம் வைக்கின்ற ஒரே தெய்வம் அன்னை ஜெயபிரத்திங்கிறதா. எல்லாரும் ஒரே நேரத்துல ராகுகால நேரம் எல்லாரும் வைக்கிற ஒரே நைவேத்தியம் பேரிச்சம்பழம் தேன். பூஜை பண்ணாதான்ப்பா உன்னுடைய வினைப்பெண்கள் எல்லாம் கலைந்து ஓடும். அந்த வினைப்பெண்கள் ஓடினாதான் உனக்கு நல்லது நடக்கும். நம்ம கிட்ட தராசுல எடை வச்சா நம்மளுடைய பாபம் தான் மேல இருக்கும், புண்ணியம் கீழே இருக்கும். ஆனா இந்த பூஜையை பண்ணீங்கன்னா உங்களுடைய பாபங்கள் கீழே போய் புண்ணியங்களை மேல வர செய்கின்றால் அன்னை ஜெயப்பிரத்திங்கிறார். எப்படி?
நீ இவ்வளோண்டு புண்ணியம் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த புண்ணியத்தை மேலே தூக்கிட்டு வந்துடுறா, பாவத்தை கீழே போக வச்சிடுறா. ஏன்னா இவளை பூஜை செஞ்சதுனால். எப்படி? அதனால ராகுகால பூஜை ஒவ்வொரு இல்லத்திலும் நடைபெற வேண்டும். அன்னை அவள் ஜெய்பிரத்திங்கிறா ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்க வேண்டும். இவளை இங்கிருந்து போகும்போது கூட்டிட்டு போகணும். வாமா கூடனா வந்துருவா. எப்படி? கூடவே வாமான்னா வருவா. நீ அன்போடு அழைத்தால் நிச்சயமாக அந்த அன்போடு உங்களோடு வர தயாராக இருக்கின்றாள் அன்னை ஜெயபிரத்திங்கிறார். இந்த சக்தியை நிரந்தரமாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எது வேணுமோ எது கிடைத்தாலும் அது நிரந்தரமாக உங்களிடம் தங்கணும். எப்படி? இன்னைக்கு கிடைச்சிட்டு நாளைக்கு போயிடக்கூடாது. இன்னைக்கு நல்லது நடந்தா இவளை பாராட்டுவதும் கெட்டது நடந்தா இவளை திட்டுவதும் வேண்டாம். நல்லதெல்லாம் நாம் செய்த பக்தியினாலோ அவளை பூஜிப்பதனாலோ கிடைப்பது. பாவங்கள் நமக்கு பிரச்சனை வருதுன்னா நாம் செய்த பாவ வினைகள் கர்ம வினைகள் இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்குண்டான சக்தியை கொடுப்பதே இந்த அன்னை ஜெயபிரத்திங்கிறார். புரியுதா? அதனால அம்மா கூடவே இரு, வழி நடத்துன்னு சொல்லுங்க, உங்களை நிச்சயமா காப்பாத்துவா. ஜெய் பிரத்யங்கிரே. அம்பாளுக்கு எல்லோரும் நன்றி சொல்லி யாகத்தை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜையை கொடுத்து எங்களுக்கு பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜையை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுப்பதற்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி. குழந்தை வரம் அருள்பவளே போற்றி குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. மங்கள ரூபிணியே போற்றி மங்களத்தை தந்ததற்கு நன்றி. எல்லா காலத்திலும் துணையாக இருப்பதற்கு நன்றி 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 என்று பலமாக கைத்தட்டி அம்பாளுக்கு நன்றியை காணிக்கையாக்கின்றோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாலும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோருவரம் தருபவரே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல
பிறந்துடுச்சு என்றோமே, ராகு கால பூஜைக்கு தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
பேரிச்சம்பழத்தை படைச்சு வச்சு நெய்வேதி அம்பாளுக்கு செய்ய வேணுங்க. நல்லெண்ண நெய்யில் விளக்க ஏத்தி நல்ல வரம் அம்மனிடம் வந்து வாங்குங்க.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.